நல்லவரே, செயல்களில் வல்லவரே, சொல்வதிலும் செய்வதிலும் முரண்பாடற்றவரே.
கர்த்தருக்குள் மிகவும் பிரியமான தேவஜனமே, உங்கள் யாவருக்கும் எனது அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே கூட மீண்டுமாய் உங்கள் யாவரையும் இந்த நம்பிக்கையின் நேரத்திலே சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, ஒரு தேவனுடைய நல்வார்த்தையோடு உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். 63ஆம் சங்கீதம் அதனுடைய 3ஆம் வசனம், ஜீவனை பார்க்கிலும் உமது கிருபை நல்லது, என் உதடுகள் உம்மை துதிக்கும். பிரியமானவர்களே, நாம் கிருபையின் காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலே நீங்கள் அதிகமாய் தேவனிடத்திலே கிருபையை நாட வேண்டும். கர்த்தருடைய கிருபையும் தயவும் இல்லாமல் இருந்திருக்கும் என்று சொன்னால் நீங்களும் உங்கள் குடும்பமும் உங்கள் குடும்பத்தினரும் இதுவரையிலும் நடந்து வந்திருக்க முடியாது. கர்த்தர் உங்கள் கரத்தை பிடித்து உங்களை நடத்தி வந்திருக்கிறார். துன்பமான பாதையிலே, துயரமான நேரத்திலே, சோதனையின் மத்தியிலே கர்த்தர் உங்கள் கரத்தை பிடித்து கிருபையாய் உங்களை நடத்தி வந்திருக்கிறார். இந்த புதிய நாளையும் கிருபையிலே உங்களை காண செய்திருக்கிறார். அந்த தெய்வத்திற்கு ஒவ்வொரு நாளும் நன்றி சொல்ல மறவாதிருங்கள். பிரியமானவர்களே, அப்படி வாழ்க்கையிலே சோர்வுற்று இருக்கிறீர்கள் என்று சொன்னால், நீங்கள் தைரியத்தை இழந்த நிலைமையில் இருக்கிறீர்கள் என்று சொன்னால், பயம் உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. நாளைய தினத்தை குறித்து பயம், என்ன நடக்கும் என்று அறியாமல் புரியாமல் திகிலோடு நீங்கள் அமர்ந்து கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால், உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்லுகிறேன். கர்த்தருடைய கிருபை பெரிதா இருக்கிறது. அவருடைய கிருபையிலே அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். அனுதினமும் அவரை தேடி அவருடைய கிருபையிலே பலப்படுங்கள். கர்த்தர் நிச்சயமாய் உங்களை பலப்படுத்துவார், உங்களுக்கு தைரியத்தை கொடுப்பார். இந்த நாளில் என்னோடு கூட இந்த சிறிய ஜெபத்தில் இணைந்து கொள்ளுங்கள். அன்பின் பரலோக தகப்பனே, இந்த அருமையான வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். யாரெல்லாம் என்னோடு கூட இந்த நம்பிக்கையின் நேரத்தில் இணைந்திருக்கிறார்களோ, நம்பிக்கை அற்ற நிலைமையில இருப்பார்கள் என்று சொன்னால், ஜீவனை பார்க்கிலும் உமது கிருபை நல்லது அல்லவா? உங்க கிருபையால் அவர்களை மூடிக்கொள்ளும் ஆண்டவரே. அவருடைய குடும்பங்களை மூடிக்கொள்ளுங்க, அவருடைய வேலைகளை மூடிக்கொள்ளுங்க. எல்லா இதத்திலும் அவர்களுக்கு ஒரு தயவு கிடைக்கட்டும். கிருபையினால பிள்ளைகளை நடத்துவீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இயேசு என்கிற வல்லமையுள்ள நாமத்திலே வேண்டி ஜெபிக்கிறேன். ஓ ஜீவனையும் தந்த நல்ல இரட்சகரே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, பயப்படாதிருங்கள், கலங்காதிருங்கள். கர்த்தர் பேரில் நம்பிக்கையாயிருங்கள். ஜீவனை பார்க்கிலும் கர்த்தருடைய கிருபை நல்லது. உங்கள் உதடுகளால் எப்பொழுதும் அவரை துதித்துக் கொண்டே இருங்கள். மீண்டுமாய் அடுத்த நல்வார்த்தையோடு உங்களை அடுத்த நம்பிக்கையின் நேரத்திலே
மிகுவேல் இஸ்ரவேல் என் நம்பிக்கையானவரே.